ஆனா நாங்க எதுலையும் குறைஞ்சவங்க இல்ல, உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்களும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஐக்யூ லெவல்ல நம்ம டாப்பு. ஸோ இந்த தொழில் நிறுவனங்களை ஒருங்கிணைச்சு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் யாராவது வேலை இல்லாம இருக்கிறாங்கன்னா அவங்க வேலை செய்யறதுக்கு இதா இருந்ததுன்னா இந்த தொழில் நிறுவனங்களோட அந்த இதுல இணைக்கிறோம். சொல்றேன், நம்ம எந்த வம்புத்துக்கும் போறதில்லை, நம்ம வம்பு தும்புக்கே போறதில்லை. ஆனா இனிமே நமக்கு வம்பு வந்தோம்னா நம்ம விட போறதும் இல்லை. அதனால ஒரு நலிந்தவர்கள் யாரா இருந்தாலும், ஏதோ ஒரு நிறுவனத்தில் பிரச்சனையா இருந்தாலும் 10 பேர் அங்க போய் நிற்போம். நீங்க அந்த அந்த பொறுப்பாளர்களுக்கு மட்டும் நீங்க போன் பண்ணி சொன்னீங்கன்னா, ஐயா எங்க வீட்டுல இது மாதிரி பிரச்சனை, இது மாதிரி இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னான்னா உடனே அவங்க வந்து ஆதரவு தர்றதுக்கும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் மிரட்டுறதுக்கு உருட்டுறதுக்கு யாரும் எங்க பக்கத்துல வரமாட்டான். சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் நெல்லை சில்க்ஸ். இப்ப நெல்லை சில்க்ஸ்ல போய் எல்லாரும் துணி எடுக்கிறீங்க. சாரி, Chennai சில்க். நானும் கோட்டு போட்டிருக்கேன், பேண்ட் வாங்குறேன், எல்லாம் வாங்குறேன். இது இன்னொரு கடையில போய் வாங்குறது பதிலா நம்ம Chennai சில்க்கு போனீங்கன்னா அவங்ககிட்டயும் எல்லாம் இருக்கு. நீங்க அந்த கார்டை காமிச்சீங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட். இதே தான் நம்ம காசா கிராண்டைக்கும் வீடு வாங்கும்போது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம சமுதாயத்துக்கு இப்ப அனௌன்ஸ் பண்ணுவார் அவரு, நம்ம சமுதாயத்துக்கு இத்தனை பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிடுவார். பால் பவுடர் போய் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னா நாடார் கடையில் போய் வாங்கிட்டு வாடான்னு தான் சொல்லுவோம் உடனே. இனிமே அது வரவே வரக்கூடாது. முதலியார் கடைக்கு போ, புள்ளமார் கடைக்கு போ அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையான மருத்துவம், நியாயமான கட்டணம், சிறப்பான மருத்துவம், இவ்வளவு தந்தா போதும். எவ்வளவுதான் நண்பர்களா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, ஒண்ணு நேர போய் இந்த லேப்ல போய் அவரு கணக்குல போட்டு பார்த்து ஒரு 96,000 ரூபாய் இந்த கவுண்டர் கட்டிட்டு சின்ன தலைவலிக்குங்க. சரி போய் அவர் எனக்கே புரிஞ்சிருச்சு, எனக்கு தலைவலியே இல்ல. 96,000 சொன்ன உடனே தலைவலி பறந்துருச்சு. மாத்திரை எவ்வளவு? 16 ரூபான்னா தலைவலி போயிடுச்சு.
அடுத்ததாக அமைப்பின் தலைவர் ஐயா ஓம் சக்தி ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையுரை ஆற்றணும்.
ஓம் சக்தி. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வரி வந்திருக்கின்ற அனைத்து சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். குறிப்பாக டாக்டர் GV செல்வம் அவர்கள், காசா கிராண்டே அருண் அவர்கள், திரு சண்முகநாதன் ஐயா அவர்கள், ராஜ் டிவி ரவீந்திரன் அவர்கள், லயன் சங்கர் அவர்கள், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ரிஜிஸ்டர் திரு ஏழுமலை அவர்கள், அன்பு சகோதரர் முருகேசன் அவர்கள், சிவசங்கரன் அவர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். மற்றும் இங்கே என்னோடு பயணிக்கின்ற அமைப்பின் முக்கிய நபர்களாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த Chennai பெருநகர பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். மகளிர் அணிக்கு என்னுடைய வணக்கம். இப்போ எல்லா விஷயத்தையும் நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வழக்கமாக உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. நான் சொல்ல போகிறது நாலே நாலு விஷயம். இப்போ நம்ம வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கோம். எல்லாருடைய இதையும் கான்டாக்ட்ஸையும் நம்ம வந்திருக்கோம். இன்னார் இன்னாருன்னு தெரியுது. கசக்கரண்டை கூட முதல்ல தப்பி நான் ஐயர், நம்ம கூட தான் பயன், நம்ம கூட தான் அவரு இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் ஐயர் தானே நினைச்சிட்டேன். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய புதுமையா இருக்கு. இப்ப நான் என்ன உங்ககிட்ட சொல்ல வர்றேன்னு சொன்னேன்னா, நீங்க எல்லாம் வந்து எல்லாம் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கிறீங்க. இப்ப நம்ம வந்து என்ன செய்ய போறோம், இது செஞ்சதெல்லாம் சொல்லிட்டார் அவரு. என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், கல்வி சேவை. கல்வி சேவை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்ப கல்வி நிறுவனங்கள் நம்மளுடைய அமைப்புல கிட்டத்தட்ட அவர் சொன்னாரு 280 கல்வி நிறுவனங்கள் இருக்காரு. சாஸ்தா ஐயா இருக்கிறார், கார்த்திகேயன் ஐயா, அவர் தான் இந்த கல்வி சேவைக்கு அமைப்பின் தலைவர். அப்படி எல்லாரும் வாங்கணும்ல உங்களை,
ப்ளீஸ்.
ஏன்னா இந்த கல்வி சேவைக்கு நாங்க வந்து உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறோம் ஐயா? இப்ப உங்க எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க, கை தட்டுவாங்க ஆயிடுச்சு. நான் உங்ககிட்ட என்ன கேட்கிறோம் அப்படின்னா, 285 காலேஜஸ் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் நாங்கள் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம். இது எந்த கல்வி நிறுவனங்களான நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நம்மளுடைய சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற கல்வி நிறுவனங்கள். எங்களுக்கு அதுல சவுத்துல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரவி பிள்ளை சொல்லுவார், நல்லா ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. முதலியாரா இருந்தாலும் சரி, இல்லை பிள்ளைமாரா இருந்தாலும் சரி. முதல்ல இந்த அமைப்புடைய இதுல 9 பேர் போட்டிருக்கோம். இனிமே வந்து எங்க போட்டோலாம் வரக்கூடாது. இந்த 9 தலைவர்களுடைய போட்டோ தான் இனிமே நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்றோம். இது என்ன 9 பேரை பத்தி யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா தெரியலையா தெரியல, நாங்க போட்டிருக்கோம். அதுல வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சைவ வேளாளர் மரபை சேர்ந்தவர். கிருபானந்த வாரியார் அவர்கள் செங்குந்த முதலியாரை சேர்ந்தவர். ராமலிங்க அடிகளார் வள்ளலார் அவர் வந்து கர்ணீகர் மரபை சேர்ந்தவர். நாராயண குரு அவரை போட்டிருக்கோம். அவர் இல்லத்து பிள்ளைமார், கேரளாவில் உள்ள ஈழவாசன் சொல்லுவாங்க, அது வந்து இங்க Tamil Nadu ட்டில் இல்லத்து பிள்ளைமார் என்ற பிரிவை சேர்ந்தவங்க. வள்ளல் பச்சையப்ப முதலியார் துளுவ வேளாளர். ஜெய்ஹிந்த் செண்பகராமன் நாஞ்சில் நாட்டு வேளாளர். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சோழிய வேளாளர். மாவீரன் மருதநாயகம் வீரகுடி வேளாளர். வீரபாகு சேனை தலைவர். இந்த 9 அமைப்பை சேர்ந்தவர்களை நாங்க முன்னிறுத்துறோம். இதெல்லாம் நம்ம சொந்தங்கள். இந்த 9 அமைப்புகள் இப்ப நிறைய பேர் நிறைய நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. பிள்ளைமார் வேற முதலியார் வேற அப்படின்னு கூட இருந்து இப்ப எல்லாம் ஒன்னாயிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு என்னுடைய நாங்க எல்லா இடத்துலையும் போய் பார்த்துட்டு வந்ததுல ஓரளவுக்கு அக்செப்டட் ஃபார் that. ஏன்னா இப்ப வேற வழி கிடையாது. படித்த மக்கள், படித்த பெண்கள் இந்த பக்கம், படித்த ஆண்கள் இந்த பக்கம், இவங்க மேரேஜ் பண்ணணும்னா நம்ம போய்தான் ஆகணும். ஸோ இந்த 9 அமைப்பை சேர்ந்து இருக்கின்ற இவர்கள் எல்லாரும் ஒரே குலம் ஒரே தாய் அப்படின்னு வச்சுக்கணும். இது வந்து நம்ம அமைப்புடைய ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கரு. அடுத்து பாத்தீங்கன்னா கல்வியில இப்ப நம்ம எடுத்துட்டு வந்த அதான் சொன்ன ஐயா கார்த்திகேயன் ஐயா கிட்ட கேட்டுக்கிட்ட, பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட நான் இப்ப போல. அது ஒவ்வொரு வருஷமும் இப்ப நாங்க அங்க படையெடுக்க போறோம். இந்த இடம் ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல நாங்க படையெடுத்தோம். அந்த கேட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்ல விஐடி கேட்டுக்குள்ள அலௌடு கிடையாது. அவங்க சீட்டு வந்தா உள்ள போக முடியும். நாங்க ஒரு 50 பேரு உள்ள நுழைஞ்சிட்டோம். என்ன விட்டுற சொல்லிட்டாரு. நாங்க ஒரு அங்க 50 பேர் போய் ஆளாளுக்கு கட் ஆஃப் மார்க் ஐயா 270 தான் இருக்கு. ஐயோ 300 இருக்கணும். அவன் பக்கத்துல இருக்கிறவங்க ஐயா 300 இருக்கணும், 300 இருக்கணும். இப்ப 270 தான் இருக்கு. செல்வன் தம்பி 270 தான்ப்பா, சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நிறைய பேருக்கு எங்க கூட வந்தவங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார வசதி கொஞ்சம் கம்மி, இந்த ஃபீஸ் கொஞ்சம் கொஞ்சம் சரி எவ்வளவு குறைக்கணும், ஒரு பாதி ஆக்கிங்க, அதுவும் ஓகேட்டார்.
நீங்க அன்னைக்கு வரல. இப்ப அதுதான் சொல்ல வர்றேன். கார்த்திகேயன் ஐயா கிட்ட அதான் ரெக்வெஸ்ட் பண்றேன். அந்த மாடல் இதெல்லாம் எங்க மக்களுக்கு, எங்களை சேர்ந்த மக்களுக்கு நீங்க எடுத்துட்டு வரணும். அதுக்கு நீங்க முன்னாடி நில்லுங்க, எங்க படம் பின்னாடி வரும். எல்லாம் நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். எங்களை எல்லா இடத்துலையும் கூட்டிட்டு போவோம். உங்க கூட நாங்க வர தயாரா இருக்கிறோம். எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறோம். ஆனா எல்லாருக்கும் ஜிபி செல்வத்தை மாதிரி நல்ல மனசுங்க. அடுத்தது வேலை வாய்ப்பு முகாம். இப்ப வேலை வாய்ப்பு முகாம்ல தம்பி எடுத்துக்கிடுங்க. வீடு டச் பண்ணி போனாரு. தொழிலாளர்கள் பணியாளர்களை வச்சுதான் காசாக்குறாங்க. ஒரு குறுகிய காலத்துல வீடு அப்படின்னா காசாக்கார கன்சல்ட் பண்ணாம வீடு வாங்க மாட்டாங்க யாரும் Tamil Nadu. இங்க Chennai யில இருக்கிறவங்க எத்தனை பேரும் வீடு வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா, சோ அவங்க கிட்ட நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னு சொன்னா, வந்துட்டு எப்படி போயிட்டு இருக்க முடியாது இல்ல. ஐயோ காசாக்கிறேன் அருண் வந்தாரியா எல்லாரும் ஆஹா நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் விட்டக்கூடாது. அவரை அவர்கிட்ட நம்ம என்ன கேட்கிற ஒரு ரெக்வஸ்ட், உங்க நிறுவனத்துல ஒரு 100 பேர் வேலை செய்யறான், 1000 பேர் வேலை செய்யறான் நம்ம மக்கள். ஆனா நாங்க எதுலயும் குறைஞ்சவங்க இல்ல, உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்களும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஐக்யூ லெவல்ல நம்ம டாப்பு. எங்களை ஒரு 75% ஆளுகளை நீங்க பணியாளர்கள், அவ்வளவுதான் கேட்கிறோம். அதுதான் இப்ப அவரு சொல்ல போறாருல்ல, சொல்லணும்ல, சொல்லிடுவார். வீடு அந்த ரெண்டாவது வர்றேன் நான். வீடு யாரா இல்லாத ஞாபகம் வச்சுக்கோங்க. அருண் வந்திருக்கிறாரு, வீடு வாங்கணும் அப்படின்னு சொன்னா நாங்க ஒரு கார்டு வச்சிருக்கோம். இப்ப மாதிரி கார்டு தந்திருக்கோம், மெம்பர்ஷிப் கார்டு. அந்த கார்டை மட்டும் அவங்களுக்கு காமிச்சிருங்க. அவர் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவார். அந்த கார்டை காமிச்சா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடு. அது அவரை பார்த்தாலே தெரியும், நிறைந்த மனதம், நிறைந்த உள்ளம், நிறைந்த மனிதர், சிவந்த உள்ளம். சோ இந்த நிறுவனங்கள் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நிறுவனங்களை நடத்துபவர்கள் 0லிருந்து 1000 rupees turn over பண்ணக்கூடிய நிறுவனங்கள் 1500 அதுக்கு மேல இருக்காது, 600 அதுக்கு மேல, அது ஸ்பெஷல். அப்புறம் முருகேசன் இருக்கிறாரு, நம்ம முருகேசன், அவர் வர்றேன், நான் உங்களுக்கு அடுத்தாப்புல வர்றேன். ஸோ இந்த நிறுவனங்களை வந்து நம்ம வந்து ஒருங்கிணைத்து அவங்க மூலியமா நம்மளுடைய இதை கொண்டு வர்றதுக்காக வேண்டி நம்ம இந்த எடுக்கக்கூடிய முயற்சி பயனுள்ளதாக இருக்கணும். அப்போ வேலை வாய்ப்பு சொல்லிட்டேன். அந்த வேலை வாய்ப்புல வரும்போது நம்ம என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் இங்க பண்ணி வச்சிருக்கோம்னு சொன்னோம்னா, முதல்ல 0ல இருந்து சொன்னேன் பாத்தீங்களா, 1000 rupees 1000க்கு மேல இருக்கக்கூடிய டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறோம். எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் நம்ம காலத்திலேயே நமக்கெல்லாம் அப்பெல்லாம் தொழில் பண்ணணுங்கிற இது, எங்க அப்பா எல்லாம் என்ன சொல்லுவாரு, நல்லா படுறா இன்ஜினியர் ஆயிரணும் அப்படின்னாரு. அப்ப அதுதான் அவங்களுடைய நோக்கம். இன்ஜினியர் ஆயிரணும், ஒரு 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 குமஸ்தா ஆயிரணும், ஒரு கணக்குள்ள ஆயிரணும், ஒரு மேனேஜர் லெவல், அவ்வளவுதான். தொழில் பண்ணணுங்கிறது எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பா எல்லாம் எங்க குடும்பத்துல யாருமே தொழில் பண்ணணுங்கிறது சொல்லி தரவே இல்லை. ஸோ இப்போ வந்து நிலைமை மாறிடுச்சு. இப்ப கவர்மெண்ட் உத்தியோகத்தை எதிர்பார்த்து யாருமே இருக்கிறது இல்லை நம்ம ஆளுகள்ல மேக்சிமம். இப்ப அதனாலதான் நம்ம போய் எனக்கு எம்பிசி போடுறா, எனக்கு இந்த நம்ம கேட்கறது இல்லை. ஏன்னா நமக்கு அது தேவையில்லை. நம்ம வந்து இப்ப எல்லா தொழில், சின்ன தொழிலா பெரிய தொழிலா எல்லா தொழிலும் செய்யறதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோம். ஸோ இந்த தொழில் நிறுவனங்களை ஒருங்கிணைச்சு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் யாராவது வேலை இல்லாம இருக்கிறாங்கன்னா அவங்க வேலை செய்யறதுக்கு இதா இருந்ததுன்னா இந்த தொழில் நிறுவனங்களோட அந்த இதுல இணைக்கிறோம். அது இணைக்கிறது மட்டும் இல்ல, சிலவங்களுக்கு நேரடியா இன்டர்வியூ போறோம். இன்டர்வியூல போகும்போதே இவனுக்கு படபட படபடன்னு போயிட்டு இருப்பான். அங்க போய் என்ன கேட்டானாலும் என்ன பதில் சொல்றானே தெரியாது. யாரு எந்த கம்பெனியில எந்த நிறுவனத்துல தேவைப்படுதோ அவங்கள அந்த ஹெச்ஆர பிடிக்க சொல்லியிருக்கேன் நம்ம ஆளுகளை. நம்ம கிரேட்டர் Chennai தலைவர் எல்லாம் இப்ப அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க பாரு ஸ்கூல்ல நடத்துறது இல்ல, அவங்க ஒய்ஃப் கூட வந்திருக்கிறாங்க, திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேலைன்னா இப்ப இவங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு அதுல இருக்கிற ஹெச்ஆரை பிடிச்சு அவங்களுக்கு என்ன தேவை, அந்த நிறுவனத்துக்கு எந்த விதமான ஆட்கள் தேவை, அப்ப அந்த விதமான இதுல இருந்தான்னா அவங்களுடைய வல்லுநர்கள் நம்ம கிட்ட HR வல்லுநர்கள் இருக்காங்க. இந்த பின்னாடி தம்பி உட்கார்ந்து இருக்கிறாரு. ஓ எந்திரிங்க தம்பி. அவர் தான் Chennai தலைவர், HR தலைவர். இப்ப அவர் வந்து அவர் நிறைய வல்லுநர்களை வச்சிருக்காரு. அவன் என்ன கேட்டா விஐடிலேயோ அல்லது காசா கிராண்டேலையோ இப்போ ஒரு 10 பேரை இன்ஜினியரை கூப்பிடுறாங்கன்னா இன்ஜினியர் பலவிதம், அவங்களுக்கு எந்த தேவையான இன்ஜினியர், அப்ப அது தேவையான ஆளுகளை அவரை பிடிச்சு நம்ம ஆளுகளுக்கு எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்லயும் இதுலயும் முகாம்லையும் இதுலயும் நம்ம வந்து அவங்களுக்கு ஃபீட் பண்ணிடுறோம், அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்றோம். அந்த பயிற்சியை எடுத்துட்டு வந்து அவங்க போய் அங்க போய் நின்னானா அவங்களுக்கு ஒரு துணிவு வரும். அது பின்னாடி நம்மளும் இருக்கிறோம், சமுதாயம் இருக்குங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அந்த பசங்களுக்கு. அந்த பசங்களை அந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணும். அதுக்கு நம்மளுடைய வேலை வாய்ப்பு திட்டம் இதுதான் Chennai க்கு தேவை. அடுத்தது வந்து சமூக பாதுகாப்பு. இப்ப லைட்டா சொல்லி விட்டாரு, பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு நமக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா கிராமத்துல அப்படி கிடையாது. சவுத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனைன்னு சொன்னா உடனே அதெல்லாம் அங்கங்க பரவி சொந்தக்காரங்க அவங்க இவங்க நண்பர்கள் எல்லாரும் வருவாங்க. கொஞ்சம் அது கூட இப்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பேசி பேசி இப்ப கொண்டு வந்திருக்கோம். அந்த ஒரு உணர்வு நமக்கு வேணும். Chennai பொறுத்த அளவுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது, பக்கத்து வீட்டுல யாரு குடியிருக்கான்னு கூட தெரியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதான். இப்ப நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு வந்து பக்கத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஒரு 4 பேர் நம்ம போய் கேட்கிற அளவுக்கு வழக்கறிஞர்கள் கிட்டத்தட்ட 1800 பேர் இருக்கிறாங்க நம்மளோட சமுதாயத்துல. 1800 வேண்டாம் நமக்கு, நம்ம ஒரு 300-400 பேரை ஒருங்கிணைச்சு அசிப்போம். ஒரு 400 வழக்கறிஞர்கள் Tamil Nadu முழுவதும் வழக்கறிஞர்கள் ஒருங்கிணைச்சிட்டோம். அதுக்கு வந்து Tamil Nadu Chennai க்கு வந்து அந்த அதை அவங்க லீட் பண்றதுக்கு நம்ம கவுன்சிலரு என்னன்னு சொன்னோம், என்ன கவுன்சிலர் தான், ராஜசேகரன் வந்திருக்கிறாரு. அவரு வந்து இதை வந்து தலைமையத்தை நடத்தி தரணும்னு வேண்டிக்கிறார். உங்க சும்மா விடாம வார்டு கவுன்சிலரு, அவரு DMK councillor, Congress commissioner, அது சொல்லி முடிக்கலையாப்பா நானு. இப்ப DMK councillor comma Congress commissioner councillor comma all India Mudaliar Pillamar association councillor. So நீங்க வந்து இங்க இருக்கிற வந்திருக்கிற எல்லா அட்வொகேட்ஸையும் ஒருங்கிணைச்சு எங்கேயாவது பிரச்சனையா, எங்க நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க வீட்டுல எங்கேயாவது பிரச்சனையா, இவருடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் சொல்லுங்கண்ணா, உங்க நம்பர் சொல்லுங்க, நம்பர் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா அவர் போன் அடிங்க. அவர் கீழே ஒரு 100 வக்கீல் இருக்கிறாங்க, 2 பேர் அங்க கொண்டு இறங்கிடுவான்.
அங்க இருக்க பிரச்சனையை அவர் பார்த்துக்கிடுவார். ஆனா நம்ம வந்து ஒண்ணு மட்டும் நான் பழையபடியும் திருப்பி திருப்பி சொல்றேன், நம்ம எந்த வம்பு துக்கும் போறது இல்லை, நம்ம வம்பு தும்புக்கே போறது இல்லை. ஆனா இனிமே நமக்கு வம்பு வந்தோம்னா நம்ம விட போறது இல்லை. அதனால ஒரு நலிந்தவர்கள் யாரா இருந்தாலும், ஏதோ ஒரு நிறுவனத்தில் பிரச்சனையா இருந்தாலும் 10 பேர் அங்க போய் நிற்போம். அதனால எல்லாத்துக்கும் உங்களுடைய மனசுல இன்னையிலிருந்து ஒரு எண்ணம் என்ன தோணும்னு சொன்னாங்கன்னா, சமுதாயம் ஏன்பா உங்க பின்னாடி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கணும். உங்களுக்கு அந்த ஒரு உணர்வை தர்றதுக்கு தான் இந்த முக்கியமான இந்த கூட்டம். அதுல வழக்கறிஞர் இருக்கணும், மகளிர் 2 பேரு, இளைஞர்கள் எல்லாரும் இப்ப தயாரா இருக்கிறாங்க. நீங்க அந்த அந்த பொறுப்பாளர்களுக்கு மட்டும் நீங்க போன் பண்ணி சொன்னீங்கன்னா, ஐயா எங்க வீட்டுல இது மாதிரி பிரச்சனை, இது மாதிரி இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னான்னா உடனே அவங்க வந்து ஆதரவு தர்றதுக்கும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் மிரட்டுறதுக்கு உருட்டுறதுக்கு யாரும் எங்க பக்கத்துல வரமாட்டான். நீங்க இருக்கிறீங்க, பின்னாடி எய்ம்பா இருக்கு. அதே மாதிரி தொழில் இணைப்பு, பழையபடியும் நான் திருப்பி திருப்பி நிறுவனத்துக்கு வர்றேன். இந்த நம்ம Chennai மீட்டிங்கோடைய இது ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். ஒண்ணு வந்து தொழில் இணைப்பு, இன்னொன்னு வந்து சமூக பாதுகாப்பு, அப்புறம் வேலை வாய்ப்பு, நம்ம கல்வி சேவையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த தொழில் இணைப்புல வந்து திருப்பியும் நம்ம வந்து தொழில் இணைப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதாரணமா நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் நெல்லை சில்க்ஸ். இப்போ நெல்லை சில்க்ஸ்ல போய் எல்லாரும் துணி எடுக்கிறீங்க, சாரி Chennai சில்க். நானும் கோட்டு போட்டிருக்கேன், பேண்ட் வாங்குறேன், எல்லாம் வாங்குறேன். இது இன்னொரு கடையில போய் வாங்குறது பதிலா நம்ம Chennai சில்க்கு போனீங்கன்னா அவங்ககிட்டயும் எல்லாம் இருக்கு. நீங்க அந்த கார்டை காமிச்சீங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் தந்துடுறேன். அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இதே தான் நம்ம காசக்கிரண்டைக்கும் வீடு வாங்கும்போது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம சமுதாயத்துக்கு இப்ப அனௌன்ஸ் பண்ணுவார் அவரு, நம்ம சமுதாயத்துக்கு இத்தனை பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிடுவார். சோ இந்த தொழில் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லுவோம், தம்பி பால் பவுடர் தீர்ந்து போச்சுடா, பால் பவுடர் போய் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னா நாடார் கடையில் போய் வாங்கிட்டு வாடான்னு தான் சொல்லுவோம் உடனே. இனிமே அது வரவே வரக்கூடாது. முதலியார் கடைக்கு போ, பிள்ளைமார் கடைக்கு போ அப்படின்னு தான் சொல்லணும், சொல்ல வைக்கணும். அதெல்லாம் உங்க கையில இருக்கு, எங்க கையில இல்ல. நாங்க ரெடி, எய்ம்பா ரெடியா இருக்கு, நீங்க ரெடியா?
அதே மாதிரி மருத்துவ சேவை நிறைய டாக்டர்ஸ் வந்திருக்காங்க. இப்போ ஒரு அவங்க பாதம் தொட்டு நாங்க கேட்டுக்கிறதெல்லாம் மூணே மூணு ஐட்டம் தான். உண்மையான மருத்துவம், நியாயமான கட்டணம், சிறப்பான மருத்துவம். இவ்வளவு தந்தா போதும். டாக்டர் அம்மா எல்லாம் இருக்கிறாங்க, வந்தாங்க, நல்லா பேசிட்டு போனாங்க. எனக்கு ஒரு சின்ன தலைவலி வந்துச்சு, அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். அந்த தலைவலியை பத்தி சொல்லணும். ஒரு சின்ன தலைவலி வந்தது. ஆபீஸ்ல உட்காந்து ஏற்கனவே தெரியும் ரியல் எஸ்டேட்ல எவ்வளவு கஷ்டம், என்ன சிவா ரியல் எஸ்டேட்ல எவ்வளவு கஷ்டம், முருகேசா முருகேசன் காலையில எந்திரிக்கிறது இருந்து ராத்திரி தூங்க வர டென்ஷனோ டென்ஷன். எனக்கு ஒரு சின்ன தலைவலி வந்ததுப்பா. அப்ப நான் எங்க ஆபீஸ்ல இருக்கிற ஒரு மூத்த இவர் வந்து, என்ன சார் ஒரு மாதிரியா இருக்கிறீங்கன்னு கேட்டாரு. நான் வந்து தலைவலிக்கு சார் அப்படின்னேன். ஓ தலைவலியா, விடக்கூடாது, உடனே நம்ம டாக்டர் பார்த்துடலாம் அப்படின்னு. எத்தனை நாளா இருக்கேன்னாரு. ஸோ இமிடியேட்டா இன்னைக்கு வந்து தலைவலின்னா உடனே அதை மாத்திரை எதிர சொல்லி சாப்பிட்டு பிடிச்சிருவோம். அது ஒரு 3 நாளா இருக்கு சார், வந்துட்டு வந்துட்டு போகுது, டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா. உடனே பார்த்து அப்படின்னு அவர் தெரிஞ்சவர் உடனே அப்போலோ டாக்டர் உடனே ஃபோன் அடிச்சு அப்போலோ டாக்டர் கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாரு. சாயந்தரம் போகணும். அப்போ போறதுக்கு முன்னாடி அப்பா நம்ம மெடிக்கல் ஃபைல எதுக்கு எடுத்துட்டு வந்திருப்பா அப்படின்னு மெடிக்கல் ஃபைலை கையில எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம என்னென்ன மாத்திரை சாப்பிட்றோம், நம்ம சொக்கலிங்க ஐயா சொல்லிட்டு போற மாதிரி கலர் கலருக்கும் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சரி, என்னென்ன கலர் மாத்திரை சாப்பிட்றோம்னு அவங்களுக்கு தெரியணும்ல. அதனால மெடிக்கல் இதெல்லாம் எடுத்துட்டு போனோம். அவரை போய் பார்த்தோம். பார்த்த உடனே அவர் வந்து, சார் அந்த கூட்டிட்டு போற நம்பர் அவரை பாவம், அந்த டாக்டர் வந்து குறை சொல்ல முடியாது, அவங்க ஒரு 30-40 பேர் கியூல இருக்கிறான். ஸோ அதை பைபாஸ் பண்ணி இவரை நம்மளோட என்ன கூட்டிட்டு போன இவரை வந்து அவருக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் சொன்ன உடனே உள்ள விட்டாங்க. போனோம், பார்த்தோம். எவ்வளவுதான் நண்பர்களா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, அவங்க நம்ம இனத்தை சேர்ந்தவங்க இல்ல. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஃபைல அப்படியே பார்த்துட்டே, சார் என்ன செய்யுது தலைவலி, என்ன வேலை பாக்குறீங்க? Real estate. Real எஸ்டேட்டா? எத்தனை பேர் சார் உங்ககிட்ட வேலை செய்யறாங்க? எனக்கு ஒரு சந்தேகம், என்னடா எனக்கு தலைவலி இவர் ஏன் இந்த கேள்வி எல்லாம் கேட்கிறாரு? இல்ல சார், அது ஒரு 1000 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டு, நான் ஒரு லிஸ்ட் எடுக்கிறேன், ஒரு லெட்டர் லெட்டர் கடகடன்னு எடுத்தாரு. 1 2 3 4 5 6 7 8ன்னு எழுதினாரு. சார் இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து நேரா போய் இந்த லேப்ல போய் காமி. அவரு கணக்கெல்லாம் போட்டு பார்த்து ஒரு 96,000 ரூபாய் இந்த கவுண்டர் கேட்டுட்டு வாங்கினாரு. சின்ன தலைவலிக்குங்க. சரி போய் அவர் எனக்கே புரிஞ்சிருச்சு, எனக்கு தலைவலியே இல்ல. 96,000 சொன்ன உடனே தலைவலி பறந்துருச்சு. பையில வாங்கிட்டு நேரம் வீட்டுக்கு வந்து, வீட்டுக்கு வர வழியில சரி நம்ம எப்பவுமே நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நம்மளுடைய ஃப்ரெண்டு 20 வருஷமா நம்மளோட தோளோட தோள் நிக்கிற மருத்துவர், அவரை நம்ம பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்தேன். அவர் எனக்கு ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம பார்த்த உடனே இந்த மாத்திரை இந்த மாத்திரை எல்லாம் சாப்பிடுறீங்களா? இல்ல அவர் ஃபைலே பார்க்க மாட்டாரு. சொல்லி சார் சின்ன தலைவலி 3 நாளா என்ன சாப்பிட்டீங்க? ஒரு ஒண்ணும் இல்ல. அவருக்கு சொல்லும் போது எனக்கே ஞாபகம் வந்தது. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேத்திகள் எல்லாம் ஆர்டர் பண்ணி ரெஸ்டாரண்ட்ல இருந்து நம்ம திருநெல்வேலி புரோட்டா, பார்டர் புரோட்டா, அந்த புரோட்டா தான் ஆர்டர் பண்ணாங்க. சரி நானும் எனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. எப்பா எனக்கு இந்த நைட்டு வேலையா சார் தாத்தா don't worry தாத்தான்டா போட்டு சாப்பிட்டாச்சு, வயிறு முழுக்க சாப்பிட்டாச்சு. அதோட ரியாக்ஷன் தான் இது. அப்ப நீங்க அதை சாப்பிட்டது வந்து உங்களுக்கு ஒத்து இல்லைங்க. ஒரு மாத்திரை எழுதி தந்தாரு. சரி அதை போய் மெடிக்கல் ஷாப்ல மாத்திரை எவ்வளோங்க? 16 ரூபான்னா தலைவலி போயிடுச்சு. இதனால இங்க வருகை தெரிந்த அத்தனை மருத்துவர்கள்கிட்டயும் அன்பா கேட்டுக்கிறது, சரியான உண்மையான மருத்துவம் யார் உங்களுக்கு தேவையோ அது நியாயமான கட்டணத்தை வாங்கிக்கோங்க, சிறப்பான மருத்துவத்தை பண்ணுங்க, அவ்வளவுதான் போதும். சமுதாய மக்கள் நல்லா இருக்கும். இதுதான் எங்களுடைய நோக்கம். இதுக்கு வந்து எல்லாரும் ஒத்துழைப்பு பண்ணி இந்த அமைப்பை நல்ல முறையில் கொண்டு போகணும், சமுதாயம் நல்ல வாழணும் வளரணும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி அத்துணை சொந்தங்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.